வணக்கம், welcome to my channel. இந்த வீடியோவில் சருமத்தில் உள்ள சுருக்கங்கள் மறைவதற்கான எளிய வீட்டு மருத்துவம் பார்க்க போகிறோம். ஒருவருக்கு வயது ஆக ஆக முகத்தில் சுருக்கங்கள் அதிகமாகி பார்ப்பதற்கு ஒரு வயதான தோற்றத்தை ஏற்படுத்தும். இதை மறைய வைப்பதற்கு நம்ம ஆலிவ் ஆயிலை பயன்படுத்தி 4 வீட்டு மருத்துவம் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வீட்டு மருத்துவம், சாதாரணமாக நம்ம உணவில் பயன்படுத்தக்கூடிய எண்ணெய்க்கு பதிலாக ஆலிவ் ஆயிலை பயன்படுத்தலாம். இதனால் நம்ம சருமமானது பளபளப்புடனும் மிருதுவாகவும் காணப்படும். மேலும் இது சுருக்கங்கள் வராமல் இருப்பதற்கும் பயனுள்ளதாக இருக்கும். ரெண்டாவது வீட்டு மருத்துவம், நம்ம வயதான தோற்றத்தை குறைக்கணும் அப்படின்னா எப்போதுமே நம்ம பயன்படுத்துகிற ஒரு பொருள் தக்காளி. ஏன்னா இதில் இருக்கக்கூடிய ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் அப்படிங்கிற ஒரு பொருள் நம்ம வயதான தோற்றத்தை குறைக்க பயன்படுகிறது. சருமத்திற்கு ஏற்ற லைகோபைன் அப்படிங்கிற சத்து தக்காளியில் அதிகமாகவே உள்ளது. இந்த தக்காளியோட சாறை முகத்தில் தடவி நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா அதற்கு மேலே ஆலிவ் ஆயிலை பூசி நல்லா மசாஜ் பண்ணுங்க. ஒரு 5 நிமிஷம் மசாஜ் பண்ணதுக்கு அப்புறமா நார்மல் தண்ணியால் வாஷ் பண்ணிடலாம். இதை நீங்கள் வாரத்துக்கு 3 தடவை நீங்கள் பயன்படுத்திட்டு வந்தாலே உங்கள் முகத்தில் இருக்கக்கூடிய சுருக்கங்கள் மறைந்து சருமமானது நல்ல பொலிவோட காணப்படும். மூன்றாவது வீட்டு மருத்துவம், டெய்லி நம்ம தூங்குவதற்கு முன்னாடி நைட்டு முகத்தில் ஆலிவ் ஆயிலை அப்ளை பண்ணிட்டு தூங்கலாம். இதனால் நம்ம முகத்தில் இருக்கக்கூடிய அழுக்குகள் வெளியேறுவதோட வயதான தோற்றத்தையும் இது கட்டுப்படுத்தும். இதே ஆலிவ் ஆயிலை நம்ம நைட்டு உதடுகளையும் தடவிட்டு தூங்கலாம். இதனால் உதடுகளில் இருக்கக்கூடிய வெடிப்புகள் மறையும், வெடிப்புகள் வராமலும் பாதுகாக்கும். மேலும் நம்ம உதடுகள் பார்ப்பதற்கு மென்மையாகவும் பிங்க் கலர்லையும் காணப்படும். லாஸ்ட் வீட்டு மருத்துவம், நம்ம டெய்லி குளிக்கிறதுக்கு முன்னாடி முகத்தில் சிறிதளவு ஆலிவ் ஆயிலை எடுத்துட்டு அதில் ஒரு 4 சொட்டு வினிகரை கலந்து உங்கள் முகத்தில் அப்ளை பண்ணி நல்லா ஊற வச்சிருங்க. ஊற வச்சதுக்கு அப்புறமா வெது வெதுப்பான
தண்ணியில் குளிச்சுட்டு வந்தோம்னா சூரிய கதிர்களால் நம்மளுடைய சருமம் பாதிப்படைவதை தடுக்கலாம். இன்றைக்கி சொன்ன டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.